பொருளுதவி செய்ததா தெரியவில்லை. ஆனால் அறிவு ஆழ்ந்த நிறைய செய்கிறேன். அது மட்டும் போதாது என்று எனக்கு தெரியும். காலம் வரும்போது நிறைய செய்ய முடியும், செய்வேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஐயா சொல்கிறார்கள். எல்லா உயிருக்கும் என்று தமிழ் வருவார்கள். எல்லா மனிதர்களுக்கும் என்று சொல்ல வேண்டும். உயிருக்கும் என்றால் எல்லா உயிர்களுக்கும் நாம் துணையாக இருப்போம். அதனால் நாம் தமிழ் மட்டும்தான் செய்வோம் என்று எண்ண வேண்டாம். எல்லா உயிருக்கும் அதற்கு என்னால் முடிந்த உதவி எப்பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும்.
அவர் சொன்னது போல இன்னும் இது மென்மேலும் சிறக்க அவர் சொன்ன அந்த பாரதி கவிதையை கொண்டே நான் என்னுடைய இந்த பேச்சை முடிக்கிறேன். நிதி மிகுந்தோர் பொறுப்பு வைத்தாரீர், நிதி குறைந்தோர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர், ஆண்மையாளர் உழைப்பினை நல்கிறீர். அனைவரும் ஒன்று கூடி இந்த தமிழ் திருவிழால தமிழ் தேரை இழுப்போம்.
நன்றி நன்றி. இந்த நிர்வாகிகளே, பங்கேற்கின்ற அனைவருக்கும் நன்றி. வணக்கம். இன்றைய தினம் நான் நேரம் பெற வந்திருந்தால் கூட ஒரு சில பிள்ளைகள் தான் என்னால் இருந்தது. இந்த விழா, இந்த கர்நாடக பத்திரிகை தமிழ் பத்திரிகை ஆரம்பிக்கும் போது இந்த பத்திரிகை தொழில் மட்டும் செய்ய வேண்டும் முன்னிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க பொது தொழில் இருக்கிறாங்க. சொல்ல போனால் பெங்களூர்ல ஒரு தமிழ் உணர்ச்சி, தமிழ் ஒரு கிளர்ச்சி, தமிழ் ஆர்வம், தமிழ் ஒரு எண்ணம் வந்து சொன்னால் அது உடல் காரணம் இந்த அமைப்பு தான் காரணம். இந்த வழியில் இல்லாத அளவுக்கு அவர் செயல்பாடுகள் எல்லாம் முன்னிறுத்தி தமிழ் வளர்ப்பதற்காகவும் தமிழ் கற்றுக் கொடுப்பதற்காகவும் தமிழ் படிப்பதற்காகவும் செய்தது மிக பொது தொழில். இந்த காலகட்டத்தில் தமிழை முன்னிறுத்தி இன்றைய வளர வேண்டிய காலம் இது. தமிழ் மொழி நமக்கெல்லாம் தமிழ் மொழி. ஒரு நாள் பாரதி சொன்னார், நான் கண்ட மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கே காணும் என்று பாரதி சொன்னார். சொல்ல சொன்னார்கள் என்ற நான் சொல்கிறேன், அவர் வாழ்வன் சொல்ல போனார், வள்ளுவன் தானே உலகிற்கு தந்த வாழ்வு கொண்ட தமிழ்நாடு என்று சொன்னார். வள்ளுவனை உலகத்தை கொடுத்திருந்தோம், நான் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னால் தாமரை குளம். அந்த தாமரை குளத்தில் தாமரை மலர்ந்திருக்கிறது. அந்த தாமரை மலருக்கு ஒரு தவளை இருக்கிறது. அந்த தவளை நாலு குளம் கத்தி கொண்டுதான் இருக்கிறது, கூவிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த தாமரை மலை இருக்கிற தேனை எங்கிருந்து வந்து அதை எடுத்து செல்கிறது. தான் இருக்கிற இடத்தில் தேன் இருக்கிறது அது கிடையாது. ஆனால் எங்க இருந்து வந்து அங்க வந்து தேன் வந்து செல்கிறது சொன்னால் நாமெல்லாம் தவளையாக இருந்திருக்கோம். நம்மை விட தமிழை படித்தவர் வேளாடு இருக்கிறார். மகாத்மா காந்தி இறந்து விட்டார். எல்லாரும் சம்சாரம் எழுதுகிறார், நேரு காண்கிறார். காந்தி எழுந்து விட்டோம், சூரன் தந்தை எழுந்து விட்டோம், அனாதையாக விட்டோம், வழிகாட்டி இல்லை என்று உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறோம் என்று இருக்கிறார். ஆனால் லண்டனில் இருக்கின்ற லண்டன் பிரதமர் அவருக்கு ஒரு தந்தி அனுப்புகிறார். அது என்ன என்று சொன்னால், தொழுத கையுள்ளும் படைவிடுமோ ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்றார். தொழுத கையுள்ளும் படைவிடுமோ ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்பது காரணம் என்று சொன்னால், பிரிட்டிஷ் அரசாங்கம் வெள்ளை அரசாங்கத்தில் 5 வழி படை வைத்துக் கொண்டிருந்தார். காவல் படை, கப்பல் படை, ராணுவ படை என்று 5 வழி படை இருந்தார். அத்தனை படை இருந்து கூட ஒரு மகாத்மா காந்தி தொட்டு பார்க்க முடியவில்லை. மகாத்மா காந்தி சேனாரி மேற்கொள்ளவில்லை. உலகத்தை கட்டினார் வெள்ளையர். ஆனால் மகாத்மா காந்தி தொட்டு பார்க்கவில்லை, அவரை வஞ்சிக்க முடியவில்லை, அவர் உயிரை காப்பாற்ற அவரை பறிக்க முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு மதவாதி வணங்கினார், கும்பிட்டார், கும்பிடுகிறாரே என்று கும்பிட்டார். கையில் துப்பாக்கி இருந்தான் சொல்றான். அதான் சொன்னார் வள்ளுவர் சொல்கிறார், தொழுத கை உள்ளும் படைவிடுமோ, ஒரு அடிக்க முடியாத படை போட ஒரு படையை கை வைத்திருப்பார், வணங்க மட்டும் நம்ப விட வேண்டாம், யார் நம்ப என்று நம்புகிறேன் ஏமாற்ற விடாது என்பது வள்ளுவர் சொன்னார். தொழுத கையுள்ள படைபடுமோ ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. அப்ப எப்படி அழுதாலும் நம்ப வேண்டாம். இந்த கடவுள் தன் பெரியார் நம்முடைய வள்ளுவர் தான். இந்த பொருளை அடிமையாக கொண்ட தமிழினம் இன்று நாம் தமிழை மறந்து கொண்டிருக்கிறோம். வெறும் வேலைக்காக உயர்வுக்காக மாற்று மொழி படித்துக் கொண்டிருக்கோம். ஆனால் மாற்று மொழிக்காரன் தமிழை தேடிக் கொண்டு வருகிறான், தமிழ் கலாச்சாரம் தேடுகிறான், தமிழ் பண்பாடு கற்றுக் கொடுக்கிறான். இந்த திருப்பி பார்க்கிறேனால் லண்டன் ஆனாலும் சரி, அமெரிக்கா ஆனாலும் சரி, அது வெளிநாட்டு அத்தனை பேர்களும் அவர் சன்னியாசன தமிழ்நாடு சேர்க்கிறான். கலாச்சார கற்பனைக்கு வருகிறான். இங்கே புடவை கட்டி பார்க்கிறார்கள், இங்கே கலாச்சார கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் நாம் வியாபாரத்தை வெளிநாட்டுடைய நாம் மோகத்தை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் இருக்கிறதே அதான் உலகத்தை அச்சாரி. தமிழ்தான் உலகத்தை வந்து நாகரிகத்துடைய தொட்டில். தமிழ் தான் உலகத்தை மனிதன் நாகரிகத்துடைய அடிப்படை காரணம். அதுல சொந்தக்காரன் நாமெல்லாம். நாம இருக்க பெரிய சக்தி என்று சொன்னால் உலகத்திலே எந்த மனிதனுக்கும் இல்லாத ஒரு பெரிய சொத்து, ஆஸ்தி, பலம் என்று சொன்னால் தமிழன் ஒன்றே உண்டு. அது நம் பின்புலம் தமிழ்தான், தமிழ்தான். அந்த தமிழ் வளர்க்கின்ற பண்பாடில் அந்த பணியில் இந்த தினம் பத்திரிகை தொழிலாளர் சங்கம் என்று தமிழ் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் வாழ வைத்துக் கொண்டு தமிழ் உலகங்களை நாம் முதல் பரிபுரை பாராட்டுகிறேன். நீரோடு வாழ வேண்டும், அவர்கள் தொண்டு செய்ய வேண்டும். அவர் நான் என்று
தமிழே உயிரே.
செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்திடும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தான். அதை போன்று கர்நாடக மாநிலத்தில் எனக்கு பழைய ஒரு அது ஒரு இயக்கம் சார்ந்த வரிகள் தான், ஆனால் இன்றைக்கு மிகவும் தேவையான வரிகள் என்பதால் அதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆண்ட இனத்தின் மீண்டும் மாண்டிடும் புழுக்களே மகுடம் கழற்றி. இந்த வரிகள் யாருக்காகவோ எதற்காகவோ எழுதப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு கர்நாடக மாநில தமிழர்களுக்கு அது ஒரு வரி வடிவமாகத்தான் திகழ்கிறது. மேடையில் அமர்ந்திருக்கிற வள்ளல் பெருந்தகை அருமை சரி ஐயா அவர்களே, மாணிக்கவாசகன் அவர்களே, எங்கள் இயக்கத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவரான அருமை நண்பர் ராமசாமி அன்பு நண்பர்கள், இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது எனக்கு 82 அகவையாகிறது. என்னுடைய எண்ணங்கள் பின்னோக்கி செல்கிறது. நாங்கள் இளமையாக இருந்த காலத்திலே இப்படிப்பட்டவர் சிலர் ஆற்றிய பணிகள் காலமாகத்தான் இன்றைக்கு நான் இங்கே உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குகின்ற ஒரு நிலைக்கு என்னை அழைத்திருக்கிறார். எனக்கு நினைவு நன்றாக இருக்கிறது. உலக தமிழ் கழகம் என்ற ஒரு அமைப்பு கர்நாடக மாநிலத்திலே இல்லை என்று சொன்னால் எங்கள் வாய்களிலே எங்கள் அத்தகைய அருமையான தமிழ் வார்த்தைகள் வெளிவருகிற வாய்ப்பு இல்லை. அதற்கு சாட்சியாக என்னுடைய அருமை நண்பர் ஒளிமலரவன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். தென்னவன் இல்லை, பொற்செல்வன் இல்லை, அறவாழி இல்லை, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை என்றாலும் கூட அவர்கள் எல்லாம் அன்றைக்கு தமிழை வளர்த்தார்கள். அதற்கு அடுத்த ஒரு கட்டம், அதிலே இருந்து ஒரு பிரிவு, நல்ல பெருமாள் என்ற ஒரு நண்பர், உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்க நியாயம் இல்லை. ஏறத்தாழ 50,000 புத்தகங்கள் 8 அணா 10 அணா காலம் தொட்டு 100 ரூபாய்க்கு அதிகமான விலை கொண்ட புத்தகங்களை எல்லாம் திருவள்ளுவர் சங்கம் என்ற ஒன்றை, மன்றம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி ஒரு நூலகத்தை ஏற்படுத்தியிருந்தார். அந்த நூலகமும் உலக தமிழ் கழகமும் என் இதயத்தில் ஆழ பதிந்து விட்ட என்னுடைய இயக்கமும் தான் என்னை இன்றைக்கு தமிழுக்காக பேச வைத்திருக்கிறது. காலம் மாறுகிறது, ஆனால் ஒரு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு வட்டம் எது ஒன்றும் முடிந்து விட்டது என்று எண்ணக்கூடாது, அது மீண்டும் எழும். கதிரவன் மறைவான், இந்த கதிரவன் மீண்டும் உதிப்பான். அதேபோல் இந்த காலகட்டத்திற்கு கர்நாடக மாநிலத்திலே தமிழ் பத்திரிகை சங்கம் என்ற ஒன்றை நிறுவி அயராது பாடுபட்டு 4 ஆண்டு 4வது ஆண்டாக பத்திரிகை மாநாட்டை நடத்தியிருக்கிறார் அருமை நண்பர் முத்துமணி நன்னன் என்று சொன்னால் அந்த புகழ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று முஸ்லீம்கள் சொல்வதைப் போல எல்லா புகழும் அருமை நண்பர் முத்துமணி நன்னன் அவர்களே.
திருவிழா.
அவரோடு உணர்ந்து பணியாற்றுகிறவர்களுக்கு நல்லவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வள்ளுவனை குறிப்பிட்டதை போல அருள் இல்லாத உலகம் இல்லை, பொருள் இல்லாத.
தமிழர் தாழ்ந்ததற்கு காரணம் அதுதான். அந்த பொருளை இருக்கின்றவர்கள் ஐயா குறிப்பிட்டதை போல தர வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே நான் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. என்னிடத்திலே ஏறத்தாழ ஒரு 200 நூல்கள் இருக்கிறது. இலக்கியம் சார்ந்தது, அரசியல் சார்ந்தது, அத்தனையும் இந்த நூலகத்திற்கு நான் தருகிறேன். ஐயா அவர்கள் சொன்னால் எப்பொழுது வேணுமானாலும் அதை எடுத்துக்கொண்டு இந்த நூலகத்திற்கு பயன்படுத்தும். நாம் கல்வியை ஊட்ட வேண்டும், மொழி உணர்வை ஊட்ட வேண்டும், இன உணர்வை ஊட்ட வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்காலத்திலே நாங்கள் மறைந்தாலும் தமிழ் இருக்கும், தமிழ் இருப்பான், தமிழ் இலக்கியம் இருக்கும், கலை இருக்கும், கலாச்சாரம் இருக்கும், வரலாறு இருக்கும். அதை தாண்டி செல்வதற்கு ஒரு தலைவனும் உருவாவான். அந்த உருவாக்கத்திலே எங்களுடைய பணியும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும் என்று சொல்லி, சாவினிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்.
இந்த முயற்சி ஒருவருடைய ஒரு தனிநபருடைய முயற்சியாக இருக்கக்கூடாது. இந்த முயற்சி ஒரு தனி அமைப்பு முயற்சியாக இருந்துவிடக் கூடாது. இது எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற இது நம்முடைய வீட்டு ஒரு சிறப்பான நிகழ்வு. இதில் நாம் ஈடுபட வேண்டும். நம்முடைய வீட்டு குழந்தைகள் தான் இந்த தமிழர்கள் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும். என்னுடைய பெற்ற பிள்ளைகள் என்று பாரதிதாசன் ஐயா சொன்னது போல எனக்கான வாழ்க்கையை மட்டும் அமைத்துக் கொள்வதில்லை, நமக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் இந்த உலகமே அழகாக தோன்றும். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே பல பேராளுமைகள், அது அண்ணல் காந்தியடிகளாக இருக்கட்டும், அல்லது நேருவா இருக்கட்டும், அல்லது தந்தை பெரியார் போன்ற பேராளுமைகள் எல்லாம் கூட தன்னலமற்ற இந்த சமுதாயத்துக்காக உழைத்திருக்கிறார். அவரவர்கள் மட்டத்தில் சின்ன சின்ன அளவில் கொஞ்சம் பொது வாழ்க்கைக்கு நாம் ஒதுக்கிக் கொள்வது நல்லது. குடும்பம் முக்கியம், தொழில் மிக முக்கியம். அதை தவிர மூன்றாவதாக நம்முடைய பொது வாழ்க்கைக்கு நாம் கொஞ்ச நேரத்தை ஒதுக்குவது எல்லோருக்கும் நல்லது. அப்போதுதான் அந்த சமூகம் வந்து இன்னும் பெரிய அளவில் வளரும் என்று சொல்லி நான் கூட பலர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க வெறும் தமிழர்களுக்காக உழைக்கிறீங்க அல்ல தமிழர்களுக்காக செய்றீங்க அப்படின்ட்டு. நான் எல்லாருக்கும் சொல்ற விளக்கத்தை இங்கேயும் சொல்றேன். தமிழ் என்பது ஒரு மொழியாக உங்களுக்கு தோன்றினாலும் கூட அந்த மொழியில் பகர்கின்ற மிகப்பெரிய தத்துவம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதை விட ஒரு பெரிய ஒரு தத்துவம் இல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லோரும் சமமாக வாழ வேண்டும், எல்லோருடைய உடன் பிறந்த சகோதரர்கள் என்ற அந்த உணர்வோடு வாழ்கின்றோம். அப்படி என்று சொன்னால் தமிழர்கள் மட்டுமல்ல நம்முடைய உறவுகள், இந்த உலகத்தில் வாழ்கின்ற 750 கோடி மக்களும் நம்முடைய உறவுகள் தான். நம்மால் முடிந்தது இந்த மக்களுக்கு உழைப்பது. இதுவே வந்து ஒரு மனித சமூகத்துக்கு செய்கின்ற மிகப்பெரிய பணி, ஒரு பெரிய தொண்டு. அந்த பணியில் உங்களை எல்லாம் கூட நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றதோ அப்போதெல்லாம் நீங்கள் தயவு செய்து இந்த பணியில வாருங்கள். தரைத்தளத்தில் நூலகம் இருக்கின்றது, படியுங்கள், படித்ததை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய புத்தகங்கள் இருந்தால் தயவு செய்து நன்கொடையாக கொடுங்கள். அல்லது புத்தகங்கள் வாங்கி கொண்டு போய் யாரு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சின்ன குழந்தைகள், இளைஞர்கள் கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்கள். இந்த படிக்கின்ற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். என்னை கூட கேட்டாங்க, நூலகத்தெல்லாம் மூடிக்கிட்டு வந்த ஒரு சூழ்நிலை இல்ல, நீங்க நூலகத்தை திறக்கிறீங்களே, இது என்ன நியாயம்? படிக்கிற பழக்கமே இல்லாத எல்லோரும் செல்போனை கைபேசி வச்சு நோண்டிக்கிட்டு இருந்த காலத்துல நூலகம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா பெரிய பெரிய முயற்சிகள் எல்லாமே வந்து யாருமே இந்த நீரோட்டத்தில் எந்த முயற்சி வெற்றி பெறுவதில்லை. நீரோட்டத்தோட போனா நம்ம எல்லாம் போயிடலாம், உலகோட ஒட்ட உலகல் பலகற்றும் கல்லாதவன் சொன்ன மாதிரி நம்ம உலகத்தோட ஒட்டி போயிடலாம். ஆனா இதை எது சரி என்று தெரிந்து அதற்காக போராடுகின்ற அந்த வாழ்க்கை தான் போராட்ட வாழ்க்கை. இப்ப அப்படின்னா அந்த போராட்ட வாழ்க்கையில வந்து நம்ம எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கு. இது நீரோட்டத்தோட போல எதிர்நீச்சல் போடுகின்ற முயற்சி, இந்த முயற்சி கண்டிப்பாக பயன்பெறும். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு முயற்சி பலருக்கு பழங்கஞ்சாக தெரியும். ஆனால் ஒரு நாள் அது 5 நட்சத்திர உணவு விடுதியில் விற்கப்படும் அல்லது பரிமாறப்படும் ஒரு உணவாக மாறும். பங்காற்றுவது என்பது வெறும் உடல் உழைப்பு மட்டும் தருவதாக மட்டும் இருந்தால், உங்களால் முடிந்தால் உடல் உழைப்பு தாங்கள். பாரதியார் அந்த காலத்துல அவருடைய பத்திரிகை ஒரு விளம்பரம் செய்திருந்தாராம். அந்த பத்திரிகை என்ன சொன்னாரா, யாரெல்லாம் வந்து உங்களால வந்து எழுத முடியுமோ எழுதுங்க, யாருக்கெல்லாம் வந்து உடலால் உழைத்து இந்த சந்தா சேகரிக்கணும் சேர்த்து விடுங்க, யாருக்கெல்லாம் வந்து சந்தா அனுப்புறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கோ அவங்க எல்லாம் சந்தா அனுப்புங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் எங்களோட இணைந்து உங்களுடைய அறிவை பயன்படுத்த முடிந்ததோ அல்லது முடிகிறதோ நீங்கள் எல்லாம் தயவு செய்து உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள். உங்களிடம் பொருள் அதிகமாக இருந்து எங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் என்று ஏதாவது உங்களுக்கு தோன்றினால், என்னுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் துணையாக இருக்கலாம் என்று தோன்றினால் தயவு செய்து உங்களுடைய பொருளை எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. என்றால் வீட்டில் அந்த பொருள் இருப்பதை விட பொதுவெளியில் எங்களிடம் கொடுத்தால் அந்த பொருள் வந்து பல வகையில் நம்ம சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு பயன்படும், அறிவு வளர்ச்சிக்கு பயன்படும் என்று சொல்லி
எனது வணக்கம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த நான்காவது புத்தக திருவிழா ஒரு பெரும் வெற்றி திருவிழா என்று சொல்லலாம். அந்த வெற்றி திருவிழா சிறப்பாக நடைபெற்றதற்கு மிக முக்கியமான காரணம் இங்கே கூடியிருக்கும் எல்லா நமது தமிழ் சொந்தங்கள் தான் என்று நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நாம் முதலாம் புத்தக திருவிழாவை தொடக்கும் போது ஒரு 3-4 பேர் தான் இந்த அரங்கத்திலே இருந்தோம். இப்போது இந்த அரங்கம் நிரம்பி வழிகிறது. அரங்கத்திற்கு வெளியேயும் கூட நமது ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இங்கு வர முடியாத தமிழ் சொந்தங்கள் கூட நம்மோடு இணைந்து பயணிக்கிறார்கள். எனவே இந்த பயணம் வெற்றி பயணமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த பயணத்தை நாம் மென்மேலும் வளர்த்துக் கொண்டு போக வேண்டும் என்று திரு முத்துமணி ஐயா அவர்களும் அவருடைய மற்ற நிர்வாகிகளும் மிகுந்த செயலோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு எப்போதும் எனது அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் எப்போதும் இருக்க வேண்டும் என்று. முக்கியமாக நாம் எல்லோரும், நான் ஒருவன் மட்டுமல்ல, இந்த கர்நாடகா மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா தமிழர்களும் கூட இந்த கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் முன்னெடுத்து வைக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் முழு மனதாக ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு சங்கம் இதுவரை இருந்ததில்லை. இதை போல ஒரு புள்ளியை இட்டுக்கொண்டு நமது தமிழர்களையும் தமிழ் மாணவர்களையும் தமிழ் இளைஞர்களையும் இணைக்கின்ற ஒரு நிகழ்ச்சி இதுவரை நடந்ததில்லை. இப்போது அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக முன்னெடுத்து கொண்டு நமது தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பொது வழியில் இருக்கின்ற எல்லா உறுப்பினர்களும் கூட நமது சங்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற மிக பணிவுண்டோடு நான் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இன்று நாம் எல்லோருக்கும் கூட பொங்கல் பரிசையும் இந்த நாள்காட்டியையும் எல்லா சங்க உறுப்பினர்கள் மற்றும் சங்க காரிய நிர்வாகிகள், அது அல்லாமல் மற்ற சங்கத்தின் ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் கூட நான் 2026 வருடத்தின் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இந்த பொங்கல் திருவிழாவின் வாழ்த்துக்களையும் கூறி, தங்கள் வளமும் உளமும் எப்போதும் பொங்கி வழியட்டும், தங்கள் மனமும் உடலும் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். இந்த பொங்கல் திருநாளிலே நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக பொங்கலை கொண்டாடுவோம். அதே சமயத்தில் அடுத்து வருகின்ற நமது நாட்களை கூட மிகவும் பயனுள்ளதாக செலவிட்டு இந்த கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலம் நமது தமிழர்களுக்கும் அவர்களின் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் பல நிகழ்ச்சிகளை நடத்துவோம் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நமது சங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் கூட எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க.